Happy morning everyone. This is Sheeja Sakthivel from Chennai, Tamil Nadu. நான் வந்து இப்போ இருக்கிற இடம் ஜம்மு காஷ்மீர்ல பஹல்கம், almost on top of the hill. இங்க உங்க எல்லாருக்குமே தெரியுதா? Have a look at this, how pretty this place is. Yes, so pretty. Wow. அங்க தெரியுதா ஒரு ஸ்னோ? அந்த ஸ்னோ கிளேசியர்ஸ் எல்லாம் மெல்ட் ஆகி வரதான் இந்த தண்ணி. ரிவர்ல இருந்து அப்படியெல்லாம் வரல, எல்லாமே மெல்ட் ஆகிறது தான். அண்ட் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நான் ரொம்ப கியூரியஸா இருந்தேன், இந்த தண்ணி தொடணும், இதுல வந்து உட்காரணும், I mean I should walk அந்த மாதிரிலாம். As you all know, I am the daughter of water doctor. எனக்கு இந்த தண்ணி பத்தி தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. லைக் வாட்ஸ் the pH, இந்த தண்ணி நம்ம குடிக்கலாமா, லைக் ராவா குடிக்கலாமா, குளிக்கலாமா, எல்லாமே இருந்தது. ஸோ நான் இவ்வளோ கேள்வி கேட்டனால அப்பா என்ன சொல்லிட்டாருன்னா, you itself check it yourself அந்த மாதிரி. ஸோ எஸ், அதனால தான் இந்த வீடியோ நடக்குது. ஸோ இப்போ நான் இந்த மாதிரி செக் பண்ண போகிறோம். இந்த தண்ணியை பிடிச்சு பிஹெச் இண்டிகேட்டர் போட்டு அது என்ன கலரில் நமக்கு வருதுன்னு பார்க்க போகிறோம். We all know the pH scale is from 1 to 14. 7 is very neutral. 7க்கு கீழே இருந்தா ரெட், ஆரஞ்சு, அதெல்லாமே அசிட்டிக் வாட்டர்ஸ், நோ, நெவர் எடுக்கக்கூடாது. 7க்கு மேலே வர்றது ப்ளூ, பர்பிளாக வரும், which is good for us. நம்ம பாடிக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியாக வச்சுப்போம். ஸோ நம்ம இப்போ தண்ணி ஃபில் பண்ண போகிறோம். ப்ரோ, ஓகே, தெரியுதுன்னு நினைக்கிறேன். தண்ணி இவ்வளோ இருக்கு. ஸோ இப்போ நான் வந்து பிஹெச் இண்டிகேட்டர் போட போகிறேன். பார்க்கலாம். I am very curious என்ன கலர் வர போகுதுன்ட்டு. I'm just adding some 3 to 4 drops. உங்க எல்லாருக்கும் தெரியுதா கலர் சேஞ்ச் ஆனது? எக்ஸ்ட்ரா ஆட் பண்றேன். So it's like aqua green அந்த மாதிரி இருக்கு. Means this is very neutral and very good for us. இது அப்படியே ராவா குடிக்கலாம், தப்பே இல்லை. So now my curiosity is over. இதை கியூரியஸாக இருக்கும்போது எனக்கு இருக்க மாதிரி எல்லாருக்கும் இருக்குல்ல, ஸோ அது இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான், nothing more. So hope you like it. Thank you and bye.